வணக்கம். மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி தீர ஒரே மருந்து. இந்த காலத்தில் மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலியால் அவதிப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதற்கு காரணம் மூட்டுகளில் எண்ணெய் பசை இல்லாமல் இருப்பதும், சத்தான உணவுகளை உட்கொள்ளாமல் இருப்பது மற்றும் உடற்பயிற்சி இல்லாமல் இருப்பதுவுமே ஆகும். மூட்டு வலி குணமாக மஞ்சள் நூறு கிராம், மிளகு இருபத்தி ஐந்து கிராம், அருகம்புல் மற்றும் சுக்கு சிறிதளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். இவை நான்கையும் நன்றாக சேர்த்து மை போல அரைத்து கொள்ள வேண்டும். இந்த கலவையை மூட்டு வலி இருக்கும் இடத்தில் தொடர்ந்து தொண்ணூறு நாட்கள் தடவி வந்தால் போதும், மூட்டு வலி பறந்து போய்விடும். இதே கலவையில் கொஞ்சம் எள் சேர்த்து அரைத்து முதுகு வலி, இடுப்பு வலி இருப்பவர்கள் வலி இருக்கும் இடத்தில் தடவி வர முப்பது நாட்களில் வலி குறைந்து குணமாகிவிடும். மேலும் இந்த மருந்தை தடவிய இடத்தில் லேசாக சூடுபடுத்திய நல்லெண்ணெயை தடவி பற்று போட்டு வந்தால் விரைவிலேயே வலி குறைந்துவிடும். மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.